பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
தோழி அவர்களுக்கு வணக்கம், ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா, மூன்றாம் நாள் வந்து இன்னைக்கு நன்றி தியானம். இதில் வந்து நிறைய நன்றியை வந்து நம்ம தெரிவிக்கிறோம். அதாவது இந்த உலகத்திலிருந்து நம் உடல் மூலமாகவும் மற்ற ஜீவராசிகளுக்கும் எல்லாருக்குமே நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கின்றோம். இந்த நன்றியை வந்து தெரிவிப்பதற்கு மூல காரணங்கள் ஏதாவது இருக்கா? இல்லை இது நம்ம இந்த நன்றி சொல்வதனால நம்ம உடம்புல வந்து என்ன வகையான எனர்ஜெட்டிக்? ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த கிளாஸ் நான் கேட்டேன். இதுக்கு முன்னால் ஒரு சந்தேகம் கேட்டதுக்கு நீங்கள் அதுலேயே வந்து ரொம்ப தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க. இந்த ஆன்மீகம், இந்த தியானம் என்பது வந்து அறிவுபூர்வமானதல்ல. இதை வந்து நம்ம அதை வந்து தொடர்ந்து அந்த பயிற்சி செய்தால் மட்டுமே அதனுடைய வலிமையும் அதனுடைய அனுபவத்தை நம்ம வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. மிக சிறப்பான ஒரு விளக்கம் ஐயா. எனக்கு என்ன ஒரு இதில் சின்ன ஒரு சந்தேகம் என்றால், சகஸ்ரா சக்கரம் அது வந்து நம்ம உடம்பில் எங்க இருக்கின்றது? இந்த நன்றி தியானம் சொல்வது மூலியமாக அது எவ்வாறு தூண்டப்படுகின்றது? அது மட்டும் எனக்கு கொஞ்சம் விளக்கம் கூறுங்கள் ஐயா. நன்றி.
ஐயா வணக்கம். சகஸ்ரார சக்கரங்கிறது வந்து நம்முடைய உச்சந்தலையில் இருக்குது. அது பினியல்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. நம்ம ஃபிசிக்கல் பாடியில் பினியல் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாண்ட் இருக்கும். அது சைக்கிக் பாடியோட அட்டாச் ஆகும்போது அது வந்து சகஸ்ராரம் அப்படின்னு ஒரு சக்கரம் இருக்கும், அது தூண்டப்படுது. இதை பற்றி சொல்லணும்னா நீங்கள் இதை பற்றி தெளிவாக நம்ம சக்கரங்கள்லாம் என்ன, கோஷங்கள்லாம் என்ன, சரீரங்கள்லாம் என்னன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் அதில் போய் பார்க்கணும். ஏன்னா இதை பற்றி பேசினா நம்ம மணிக்கணக்காக பேசலாம், அப்போ தான் புரியும். ஒன்று ஒன்று பற்றி நம்ம டிவைனை பற்றி தெரிஞ்சுக்கணும், கோள்களை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது எப்படி நம்மளோட கனெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு வகையான உடம்பு நமக்கு இருக்குது. அதில் அன்னமய கோஷம் என்ன, பிராணமய கோஷம் என்ன, மனமய கோஷம் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அது பெரிய சமாச்சாரமாக போய்டும் அது. ஸோ நமக்கு ஒரு உடம்பு இருக்குது, உடம்புக்கு தேவையான கரண்ட் ஒரு சமாச்சாரம் கொடுக்குறதுக்கு ஒரு உடம்பு இருக்குது, மனசுன்னு ஒரு சமாச்சாரம் இருக்குது. இது மூன்றும் என்ன இன்டர் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் சக்கரா. அது இந்த உடம்புல வந்து பினியல் அப்படிங்கிற கிளாண்டோட கனெக்ட் ஆகுது. அந்த சக்கரா வந்து மலரணும். அது மலராமல் அடைச்சி அடைச்சி போட்டு போகிறதுக்கு காரணம்னா நான் பெரிய புடுங்கி அப்படிங்கிற எண்ணம் தான். ஈகோன்னு சொல்லுவாங்க, நான் அகங்காரம்னு சொல்லுவாங்க. அது நமக்கு சின்ன குழந்தையில அது இருக்காது. வளர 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 நம்மகிட்ட ஒரு ஒரு டேட்டா சேர்ந்துக்கிட்டே வரும். அறிவு அதிகமாக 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 நான் பெரிய புடுங்கிங்கிற எண்ணம் வந்துடும். நான் இன்னார் பையன், நான் இந்த வேலையில் இருக்கேன், நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா, நான் என் உடம்புல எவ்வளோ வலு இருக்குது தெரியுமா, என் கை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, என் என் ஃபேஸ் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது, என் பேங்க்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, நான் புல்லட்டு பைக் வச்சுருக்கேன், என்கிட்ட இந்த கார் இருக்குது, இப்படி ஒன்று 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 சேர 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 ஈகோ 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 இதெல்லாம் சேரும்போது பின்னில் கிளாண்ட் அஃபெக்ட் ஆகும். அந்த சகசிர சக்கரம் அடைச்சிக்கும். அது எப்படி திறக்கிறதுனா நீங்கள் வந்து சாரி கேட்குறதும் thanks சொல்கிறதால மட்டும்தான்.
ஸோ அது பெரிய ப்ராசஸாக நம்ம நடத்துவோம். அது மூணு நாலு மணி நேரம் தியானம் பண்ணி ஆக்டிவ் மெடிடேஷனில் போட்டு அதை உடச்சி எடுத்து உங்களை சின்ன குழந்தையாக மாற்றுவோம். அது நேரில் வரவங்களுக்கு அது நடக்கும். நேரில் வர முடியாதவங்களுக்காக நம்ம ஆன்லைனில் இந்த மாதிரி கொடுக்கும்போது ஏதாவது உங்களுக்குள்ளே பண்ண முடியாதா அப்படிங்கிறதுக்காக இது சொல்கிறோம். இது வந்து நீங்கள் உன் மனமாற உள்ளூர உண்மையாலுமே தியானம் பண்ணணுங்கிற எண்ணத்தோடு அதை பண்ணிங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு சேஞ்சஸ் நடக்கும். ஆன்லைனில் இது பண்ணவங்களாம் ஒரே நாளில் ரொம்ப பெரிய சேஞ்சஸே அழுதுகிட்டுலாம் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. முன்னே சொன்னதான் மீண்டும் சொல்கிறேன், அறிவு உள்ளே வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அறிவுங்கிறதே நம்மளுடைய ஈகோ தான். ஒரு குழந்தைய வந்து சிரிக்குது, ஆனந்தமாக இருக்குது, யார் தூக்குனாலும் சரி, திருடன் தூக்குனாலும் சரி, கொலைகாரன் தூக்குனாலும் சரி, எதிரி தூக்குனாலும் சரி, அம்மா தூக்குனாலும் சரி, அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அறிவு இல்லை, மனம் இல்லை, நான்கிற அகங்காரம் இல்லை. ஸோ அந்த ஆனந்தமாக இருக்குது அந்த குழந்தை. எப்போ இதெல்லாம் வருதோ அப்போ நம்ம எதிரி, திருடன், சமாச்சாரம், போக்குவரத்துலாம் வந்துடுது. அறிவு வரும்போது ஆனந்தம் போயிடுது. அறிவும் ஆனந்தம் ஆப்போசிட் ஆப்போசிட், ரெண்டும் பக்கம் பக்கமாக இருக்காது. அப்போ அறிவற்ற தன்மைக்கு நிலைக்கு போகும்போது தான் ஆனந்தத்தை உணர முடியும். அப்போ நம்ம முட்டாளாயிடுறோம், பைத்தியக்காராயிடுறோம் அப்படின்லாம் கிடையாது. தேவைப்படும் போது புல்லட் உங்கள்கிட்ட வச்சுருக்கிறீங்க, ஒரு கார் வச்சுருக்கிறீங்க, எது தேவையோ அது சைக்கிள் வச்சுருக்கிறீங்க. காலையில் நீங்கள் எழுந்திரிச்சோன்னே ஆறு மணிக்கு வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆஃபீஸ் போகணுமா ஒரு புல்லட் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஃபேமிலியோட எக்ஸ்கர்ஷன் போகிறீங்களோ ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறீங்க. அந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். நம்ம தேவைக்கு ஏதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அறிவு நம்மகிட்ட இருக்கணும். மனமற்ற தன்மைக்கு போகிறதுக்கும் நம்ம இருக்கணும். மனம் இல்லாமல் இங்கே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நமக்கு எது தேவையோ எப்போ தேவையோ அதை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். அது இல்லாமல் அதையே நான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, காரில் போகிறனால காரே நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் சொல்லுவாங்க, காரை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. உரம்பரையாக வரும், பேசாமல் மூஞ்சி இழுத்துட்டு போவோம். எங்கடா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போகிறது, புதுசாக கார் வாங்கியிருக்கானாமா, அட காரை ரோட்டில் தான் நிறுத்திட்டு இருந்திருக்க, தலைமையில எதுக்குடா தூக்கி வச்சு திரியிற அப்படிம்பாங்களே. அந்த மாதிரி அதுவாகவே தான் காராக தானாக மாறிடுறது, பணமே தானாக மாறிடுறது, பதவியாக தானாக மாறிடுறது. தான்கிறத மறந்து அவனே பதவியாக மாறிடுவான். ஒரு ஐஜி இருக்கா, ஒரு எஸ்பி இருக்காங்கன்னு வச்சு அவன் தான் வேறு, எஸ்பிங்கிறது ஒரு பதவி அப்படிங்கிற மாதிரி அவனே எஸ்பியாவோ ஒரு ஐஜியாவோ நினச்சிக்கிறது. தான் காணாமல் போயிடுறது, பதவியாக மாறிடுறது. ஒரு எம்எல்ஏ இருக்கான், ஒரு எம்பி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவன் தன்னை மறந்துடுறது, அவன் எம்எல்ஏவாக மாறிடுறது. எம்எல்ஏ அந்த ஒரு அவர் இது இதில் இருக்கிறது, அது அஞ்சு வருஷம் தான் அப்படிங்கிறது தெரியாமல் அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு போயிடும். ஸோ அது நன்றி சொல்லி பாருங்கள். நீங்கள் நன்றி சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படங்களில் கூட போடுவாங்க பாருங்கள். காலையில் வெளியே வரும்போது அந்த குப்பை எடுக்கிறவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். காய்கறி வாங்க வருவாங்க, காய்கறிக்கார மட்டும் நன்றி சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு போங்க. ஒரு ஏதாவது உங்கள் ஒரு ஒரு உதவி உங்களுக்கு எத்தனையோ பேர் பஸ்ஸில் ஏறினா கண்டக்டர் டிக்கெட் கொடுக்குறாரு, அவருக்கு ஒரு thanks சொல்லி பாருங்கள். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு டீ கொடுக்குறான், ஒரு டீ கடையில் டீ குடிக்கிறான், அவருக்கு thanks. அப்படி சும்மா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் தெரியும் எதுவுமே எப்படி திறக்கும் அப்படிங்கிறது. அனுபவப்பட்டால் மட்டும்தான் தெரியும் அதெல்லாம். ஆத்மார்த்தமாக ஒரு நன்றி ஒருத்தருக்கு சொல்லி பாருங்கள். வீட்டில் உங்கள் வீட்டுக்காரம்மா சமைச்சு போட்டுதா ஆத்மார்த்தமாக அவருக்கு ஒரு நன்றி சொல்லி பாருங்கள். உங்கள் குழந்தை உங்களுக்கு ஒரு வாட்சி கட்டி எடுத்து வந்து கொடுக்குது, ஆத்மார்த்தமாக ஒரு நன்றி சொல்லி பாருங்கள். அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியும். ஸோ அனுபவம் தான் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும், அனுபவம் தான் முக்கியம். அனுபவத்தை விட்டுட்டு அறிவை பிடிச்சோம்னா ஆன்மீகத்தை விட்டு ரொம்ப விலகி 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 போக ஆரம்பிச்சிருவோம்.
அனுபவிச்சு பாருங்கள், தெரியும். ரொம்ப அருமையாக வேலை செய்யுது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.